Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது ஃபேமஸ் ஸ்டோரியான அக்பர் பீர்பாலுடைய சிறுகதைகள் தான் பார்க்க போகிறோம். அதோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா காளை மாட்டின் பால். இதான் வந்து நம்ம ஸ்டோரியோட ஹெட்டிங்கு. நாம் வந்து கதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சக்கரவர்த்தி அக்பருக்கு பீர்பாலை மிகவும் பிடித்திருந்தது. அதை கண்டு தர்பாரில் பலருக்கு பீர்பால் மீது பொறாமை ஏற்பட்டது. அவர்களில் அரண்மனை வைத்தியரான ஜலீம்கானும் ஒருவர். அவரும் பீர்பால் மீது பொறாமை கொண்ட மற்றவர்களும் பீர்பாலை சிக்கலில் ஆழ்த்த நல்லதொரு சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி இருந்தனர். ஒரு நாள் அக்பருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. உடனே அரண்மனை வைத்தியர் ஜலீம்கான் அவசரமாக வரவழைக்கப்பட்டார். அவர் பரபரப்புடன் அரண்மனையில் நுழைந்து கொண்டிருக்கையில் பீர்பால் மீது பொறாமை கொண்ட சிலர் அவரை வழிமறித்தனர். வழியை விடுங்க, சக்கரவர்த்திக்கு உடல் சரியில்லை, நான் அவரை உடனே பார்க்க வேண்டும் என்றார் ஜலீம்கான். நீங்கள் சக்கரவர்த்தியை பார்க்க போகிறீங்க என்பதால் தான் உங்களிடம் அவசரமாக வந்து இருக்கிறோம் என்ற அவர்கள், பீர்பாலை காலை வாரிவிட ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றார். பீர்பாலை படுகுழியில் தள்ள நான் எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக உள்ளேன், உடனே சொல்லுங்கள் என்றார் ஜலீம்கான். வயதான ஒருவர் ஜலீம்கானின் காதில் தங்களுடைய ரகசிய திட்டத்தை கூறினார். அதை கேட்டதும் ஜலீம்கான் உற்சாகத்தில் துள்ளி குதித்தார். தனக்கு யோசனை கூறியவருக்கு நன்றி தெரிவித்த பின் அக்பருக்கு சிகிச்சையளிக்கச் சென்றார். அக்பர் தனது படுக்கை அறையில் தலைவரை கம்பளியால் போர்த்தி கொண்டு முனகிக் கொண்டு இருந்தார். ஜலீம்கான் அக்பரை கவனமாக சோதித்தார். அவருக்கு ஏற்பட்டிருப்பது சாதாரண காய்ச்சல்தான் என்று தெரிந்துவிட்டது. ஆனாலும் வெகு நேரம் அக்பரை சோதித்து பார்த்த பின் மிகவும் கவலைப்படுவது போல் சற்று நேரம் பாசாங்கு செய்தவர் அதன் பிறகு அவர் அக்பரிடம், பிரபு, உங்களுக்கு வந்திருப்பது விஷக்காய்ச்சல். அதற்கு மருந்து என்னிடம் இருக்கிறது. ஆனால் காளை மாட்டின் பாலுடன் சேர்ந்து சாப்பிட்டால்தான் விரைவில் குணமாகும் அடைவீர்கள். அதனால் தான் கவலைப்படுகிறேன் என்றார். காளை மாட்டுப் பாலா என்று வியப்புடன் கேட்டார் அக்பர்.
பால் தரும் காளை மாடுகள் இருக்கின்றன பிரபு, ஆனால் அவற்றை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம் என்ற ஜலீம்கான், யார் அதை கண்டுபிடிப்பது என்று அக்பர் கவலையுடன் கேட்க, ஏன் பிரபு, நமது பீர்பால் மிகவும் புத்திசாலி, அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்றார் ஜலீம்கான். பீர்பாலால் பால் தரும் காளை மாட்டை எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று அக்பர் சந்தேகத்துடன் ஜலீம்கானிடம் கேட்டார். அத்தகைய காளை மாட்டை இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தரால் கண்டுபிடிக்க முடியும் எனில் அது பீர்பால் மட்டுமே என்று கூறிய வைத்தியர், பிரபு, நீங்கள் ஒரு வாரம் ஓய்வெடுங்கள். இந்த மருந்தை ஒரு நாளைக்கு 4 முறை காளை மாட்டு பாலில் கலக்கி சாப்பிடுங்கள், நீங்கள் குணமாகி விடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு மருந்தை கொடுத்துவிட்டு சென்றார் ஜலீம்கான். உடனே பீர்பால் அக்பர் முன் வரவழைக்கப்பட்டார். எப்படி இருக்கிறீர்கள் பிரபு என்று பீர்பால் கேட்க, நீதான் பார்க்கிறாயே பீர்பால், எனக்கு கடுமையான காய்ச்சல், வைத்தியர் மருந்து தந்திருக்கிறார், ஆனால் அதை காளை மாட்டு பாலில் குழைத்து சாப்பிட வேண்டுமாம் என்றார் அக்பர். காளை மாட்டு பாலா என்று வியப்புடன் கேட்ட பீர்பால், காளை மாட்டு பால் தரும் என்று எந்த மடையன் சொன்னான் என்று கேட்டார். ஏன், வைத்தியர் ஜலீம்கான் தான் சொன்னார். அதுவும் உன் ஒருவனால் தான் காளை மாட்டின் பால் கொண்டு வர முடியும் என்பதையும் உறுதியாக சொன்னார் என்றார் அக்பர். அப்படியென்று ஜலீம்கானா சொன்னார் என்ற பீர்பால் கேட்டார். ஆம் என்றார் அக்பர். தன்னை சிக்கலில் ஆழ்த்த அவமானப்படுத்த வைக்க ஜலீம்கான் செய்த சூழ்ச்சி என்று பீர்பாலுக்கு உடனே தெரிந்துவிட்டது. பீர்பால் வீட்டுக்கு போகும் வழியெல்லாம் அதை பற்றியே யோசித்து கொண்டு சென்றார். விரைவிலேயே அவர் மனதில் ஒரு அருமையான யோசனை தோன்றியது. உடனே வீட்டிற்கு சென்ற பீர்பால் புத்திசாலியான தன் மகளை அழைத்து அரண்மனையில் நடந்ததை கூறி சிக்கலில் இருந்து தப்பிக்க தான் யோசனை செய்துள்ள திட்டத்தையும் கூறினார். அதை கேட்ட அவரது மகள், கட்டாயம் செய்கிறேன் அப்பா என்றவள், அந்த ஜலீம்கானுக்கு உங்கள் மீது பொறாமையா என்று கேட்டாள். அவருக்கு மட்டுமல்ல, இன்னும் பலருக்கு பொறாமை இருக்கட்டும், நீ நான் சொன்னபடி இன்றிரவே செய் என்றார் பீர்பால். நடு இரவு வந்தது. பீர்பாலின் மகள் ஒரு வேலைக்காரியை உடன் அழைத்து கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றாள். அக்பருடைய அரண்மனைக்கு உள்ள படித்துறைக்கு தேர்ந்தெடுத்த அவள் தான் கொண்டு வந்திருந்த துணிகளை ஆற்றில் அலாசுவதற்காக அலாசி துவைக்கத் தொடங்கினாள். அக்பரின் படுக்கைக்கு அருகே மிகவும் சமீபத்தில் அந்த படித்துறை இருந்ததில் பீர்பாலின் மகள் ஓங்கி ஓங்கி துணியை படியில் அடித்த சத்தம் நடுநசியில் வேளையில் மிகவும் உரக்க கேட்டது. அது போதாதென்று வேலைக்காரியுடன் சத்தமாக சிரித்து கொண்டே பேசினாள். அந்த சத்தத்தில் அக்பரின் தூக்கம் கலைந்து போயிற்று. நடு இரவில் யார் இப்படி சத்தம் போட்டுவது என்று கோபமுற்ற அக்பர் உடனே ஒரு காவல்காரனை அனுப்பினார். காவல்காரனும் யார் அவ்வாறு சத்தம் போடுவது என்று அரண்மனையை விட்டு வெளியே வந்தவன் ஆற்றங்கரையில் நடு இரவில் ஒரு இளம் பெண் வேலைக்காரியுடன் சத்தமாக சிரித்து பேசி கொண்டிருந்ததையும் துணியை அடித்து துவைத்து கொண்டிருந்ததையும் பார்த்து கோபமுற்றான். அவன் அவளை திட்டிக் கொண்டே நெருங்கி, முட்டாள், நீ என்ன பைத்தியமா? இரவு நேரத்தில் யாராவது துணி துவைப்பார்களா என்று தன் ஈட்டியை ஆட்டிக்கொண்டே கேட்டான். ஏன், இரவு நேரத்தில் ஆற்றில் தண்ணீர் இருக்காதா? பகலில்தான் இருக்குமா? இரவில் ஏன் துணி துவைக்க கூடாதா என்று பீர்பாலின் மகள் வாதம் செய்தாள். உனக்கு அறிவில்லையா? பக்கத்தில் சக்கரவர்த்தி மாளிகை இருக்கிறது. பாவம், உன்னால் அவர் தூக்கம் கலைந்துவிட்டது. நீ உடனே இங்கிருந்து போய்விடு என்றான் காவலன். அப்புறம் துணிகளை யார் துவைப்பது? நீ செய்வாயா என்றாள் அவள். காவலன் கோபத்துடன், அதிக பிரசங்கி, யார் நீ என்று கத்தினான். உடனே அவள் சிரித்து கொண்டே, நான் ஒரு பெண் என்றாள். திமிர் பிடித்தவளே, நீ யாருடைய பெண் என்றான் காவலன். நான் என் அப்பாவுடைய பெண் என்று இடக்காக அவள் பதில் சொல்ல காவலன் பொறுமை இழந்தான். உன்னை சக்கரவர்த்தியிடம் இழுத்து போகிறேன், இதேபோல் அங்கு பதிலளி, அவர் உனக்கு சவுக்கடி கொடுப்பார் என்றான் காவலன். அவளை இழுத்து கொண்டு அக்பரிடம் சென்றான். அக்பரின் முன் நிறுத்தப்பட்ட பீர்பாலின் மகளின் முகத்தில் பயம் துளிக்கூட இல்லை. புன்சிரிப்புடன் தைரியமாக அவள் நிற்க காவலன் அவள் இரவில் துணி துவைப்பதை பற்றி அக்பரிடம் கூறினான். அக்பர் கோபத்துடன், என்னம்மா, இரவில்தான் துணி துவைக்க நேரம் கிடைத்ததா ஏ என்றார். ஆமாம் பிரபு, பகல் நேரத்தில் கிடைக்கவில்லை. இன்று மாலைதான் என் அப்பாவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு ஒரு குழந்தை பிறந்தது. இருவருக்கும் வேண்டிய பணிவிடைகளை செய்துவிட்டு துணிகளை துவைக்க இப்போது வந்தேன் என்றாள் அவள். என்ன உளறுகிறாய் என்ற அக்பர் கோபத்துடன். நான் உளரவில்லை பிரபு, உண்மையைத்தான் சொல்கிறேன். இன்று மாலைதான் என் அப்பாவுக்கு குழந்தை பிறந்தது என்றாள் அவள். முட்டாளே, மறுபடியும் பைத்தியம் போல் உளராதே. உன் அம்மாவுக்கு குழந்தை பிறந்தது என்று சரியாக சொல் என்று சீறினார் அக்பர். இல்லை பிரபு, என் அப்பாவுக்குத்தான் குழந்தை பிறந்தது என்று தன் சொன்னதையே திரும்பி சொன்னாள் அவள். உனக்கு என்ன பைத்தியமா? உன் அப்பாவுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று எரிமலை போல் அக்பர் வெடித்தார். இதில் கோபப்பட என்ன இருக்குது பிரபு? காளை மாடு பால் கொடுக்க முடியும் என்றால் ஒரு ஆணினால் குழந்தையை பெற்ற முடியாதா என்று அவள் கேட்டவுடன் அக்பருக்கு சுர்ரென்று உரைத்தது. உடனே அவருக்கு விளங்கிவிட்டது. அவர் கோபம் எல்லாம் குறைந்து விட்டது. பெண்ணே, நீ பீர்பாலின் மகளா என்று அக்பர் கேட்க, ஆமாம் பிரபு என்றார். பீர்பாலை தவிர வேறு யாருக்கும் இப்படியெல்லாம் யோசனை தோன்றாது. பெண்ணே, பீர்பாலை வீணாக காளை மாட்டின் பாலை தேடி அலைய வேண்டாம் என்று சொல்.
அதை நீயே கொடுத்து விட்டதாகச் சொல் என்ற அக்பர் பொற்காசுகளை நிரப்பிய பை ஒன்றை அவளுக்குப் பரிசாகக் கொடுத்தார். அதைப் பெற்றுக் கொண்ட அவள் அவரை வணங்கிவிட்டு வீட்டுக்குச் சென்றாள். அவள் சென்ற பின் அக்பர் தனக்குத் தானே நினைத்துக் கொண்டார். ச்ச, இந்த ஜலீம்கான் பீர்பாலை சிக்க வைக்க வேண்டும் என்றே காளை மாட்டில் பால் கொண்டு வரச் சொல்லி என்னையும் முட்டாளாக்கி விட்டான். ஒரு பெண்ணிடம் முன் மூக்கு உடைபட்டது தான் மிச்சம் என்று எண்ணிய அக்பருக்கு அவன் மீது கோபம் கோபமாய் வந்தது. மறுநாள் ஜலீம்கான் வாழ்நாளில் கேட்டிராத வார்த்தைகளால் அக்பரிடம் திட்டு வாங்கினார். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.